வணக்கம் and welcome to Sanjayum Naanum Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காடை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சொல்லியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது காரம் குறைவாக தாங்க இருக்கும், அதனால தான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நம்ம சமைக்கிற ஆயில் எந்த ஆயில்னாலும் பரவாயில்ல. ஆயில் சேர்த்தோம்னா அந்த மசாலா வந்து உதிராமல் நல்லா பிடிக்கும். அதுக்காக ஹாஃப் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மசாலாவை கலந்துடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா காடை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம நான்வெஜ் அப்படின்னாலே ஃபிஷ்ஷு இல்லை சிக்கன் மட்டன் தான் வாங்குகிறோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி காடை கூட நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காடையோட ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தா அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காடையில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மூளை செயல்திறனை அதிகரித்து ஞாபக சக்தியும் அதிகரிக்கிறதுக்கு உதவுது அப்படின்றாங்க. இதில் அயன் சத்தும் அதிகமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் வந்து குறைவாக இருக்கிறதுனால இதயத்தை பலப்படுத்துறதுக்கும் உதவுது. புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப இளைச்சி இருக்கவங்களும் காடை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்களும் காடை சாப்பிட்றதுனால நல்லதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இந்த காடையை நம்மளும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். மசாலாவோட காடையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுறேன். குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறிச்சுன்னா காடை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமே ஊற வச்சுட்டேங்க. காடை நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. காடை பொரிக்கிறதுக்காக எண்ணெயும் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பொரிப்போம் அதே மாதிரி தான் பொரிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் காடை போட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் நிதானமாக பொரியும். மேலெல்லாம் நல்லா முருகலாக இருக்கும், உள்ளேயும் காடை நல்லா வெந்திருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா பக்கமே செவந்திருக்கு. ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே திருப்பி விட்டுடலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Sanjayum Naanum Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். காடை எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரியவே இல்லை. எண்ணெய் நல்லா கிளியராக இருக்குது. காடை சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எண்ணெயை நல்லா இருத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்க போகிறேன். என்னோடய மெத்தடில் ஒரு முறை காடை சிக்ஸ்டி ஃபைவ் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், Sanjayum Naanum Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you.